வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
மர்ம தேசத்தில் நடந்தது என்ன?
ம்.
நேத்துதான் rajya sabha கூப்பிட்டாங்க. rajya sabha ல எதிர்கட்சிகளுக்கு தண்ணி காட்டுறவர் யாருன்னா ஆளுங்கட்சி எம்பிக்கள் கிடையாது, சபாநாயகர் தான்.
ம்.
திடுதிப்புன்னு பார்த்தா அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. என்ன நடந்தது பார்த்தரலாமா?
பாத்துருவோம்.
Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Nation wants to know. எதிர்கட்சிகளுக்கு ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கே தண்ணி காட்டிட்டு இருந்த தங்கருக்கு யார் தண்ணி காட்டினாங்க?
ம். அந்த கேள்விதான் இப்ப இருக்குல்ல?
ஆமா, முதல்ல யார் இந்த ஜெகதீப் தங்கருங்கிறத பாத்திரலாம். jagdeep dhankar ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு மே மாசம் வந்து பிறந்தாரு. லாக் வந்து படிக்கிறாரு. ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞரா பணியாற்றுறாரு.
ம்.
அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞரா பணியாற்றுறாரு. அரசியல் ஆர்வம் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு.
ஓகே.
ஜனதா தளத்துல ஜாயின் பண்ணி எம்எல்ஏ இருக்காரு. காங்கிரஸ்லயும் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல bjp ல இருந்து ஜாயின் பண்றாரு. அப்புறம் நிறைய கட்சி நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு முக்கியத்துவம் கிடைக்குது அவருக்கு.
ம்.
மேற்கு வங்கத்துல ஆளுநரா வந்து போறாரு.
பார்த்தோம்.
அங்கதான் பார்த்தா மம்தாக்கும் ஜெகதீப் தங்கருக்கும் ஒரு டாம் அண்ட் ஜெரி வாரே வந்து நடந்துட்டு இருந்தது.
ஆமா. அ.
ஆஹா, ரொம்ப டாம் அண்ட் ஜெரி பண்றாருன்னு சொல்லிட்டு தான் வந்து அவரை தூக்கி அழகா வந்து துணை குடியரசுத் தலைவரா வந்து உட்கார வச்சாங்க.
ம்.
இங்க வந்து அந்த rajya sabha சபாநாயகர்ல ஆஹ் வந்து இது வரைக்கும் வரலாற்றுலயே இவரை பதவி நீக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தீர்மானமே கொண்டு வந்தாங்க.
ம். ம். ஆமா.
அப்புறம் என் சீட்டுக்கடியில யாரோ பணம் வச்சுட்டாங்க. நிறைய சர்ச்சைகளுக்கு ஒரு மன்னராகவே திகழ்ந்தாரு jagdeep dhankar.
ம். அவருக்கும் கார்கேக்குமான அந்த மோதல் இதெல்லாமும் நம்ம பார்த்தோம். பட் அவருக்கு எதிரா இவங்க வந்து பதவி விலகணும்னு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஆனா அவராவே இப்ப பதவி விலகிட்டாரு. அந்த rajya sabha தலைவர் பதவி மட்டும் இல்லாம குடியரசு துணைத் தலைவராகவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, இது என்னன்னா நேத்துதான் நாடாளுமன்றம் கூடுச்சு.
ம்.
என்ன பண்ண போறாங்க எதிர்கட்சிகளை சபாநாயகர்கள் எப்படி பேச விடாம பண்ண போறாங்கன்னு தான் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியில பார்த்தா சபாநாயகரே பேச விடாதுன்னு சொல்லிட்டு அவரே கிளம்புனாரா வெளியே அனுப்புனாங்களா ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இதுல ரெண்டு மூணு ஒரு சினரியா சொல்றாங்க. முதல்ல என்னன்னா, பொதுவா வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல கட்சியில யாரும் பதவியில இருக்கக்கூடாது இல்ல, அவருக்கு எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, அதனாலதான் வந்து கிளம்பி போறாருன்னு ஒரு சூசகமான ஒரு தகவல்.
அ.
ஆனா
என்னதான் இருந்தாலும் அவருக்கும் bjpக்கும் தான் இப்ப சம்பந்தம் இல்லையா? அவரு குடியரசு தன துணை ஜனாதிபதி வரையும் போயிட்டாரு.
நிறைய பேர் சம்பந்தப்படுத்திக்கிறாங்க,
ஓ! அடுத்த வருஷம் நீங்க பாத்துக்குங்கிற மாதிரி யாருக்கோ சொல்றாங்க போல.
அடுத்த மாசமே பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க.
ஓ! இந்த வருஷமே தொட்டுறாதா? ஆஹ.
ஏ, அவருக்கு அடுத்த வருஷம் தான், அதுக்கு முன்னாடி இன்னொரு செப்டம்பர் மாசத்துலயே சூசகமா சொல்றாரோ, அதுக்காக இவரை வெளியே அனுப்புறாங்களோ கேள்வி எல்லாருக்குமே இருந்திருக்கும்.
அ. ஜிய தான் சொல்றேன். ம்.
சரி, ஆனா மெயினா என்ன பாயிண்ட் அப்படின்னா, நேத்து வந்து நாடாளுமன்ற அந்த அலுவல் குழு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. பன்னெண்டரை மணிக்கு அந்த அலுவல் குழு கூட்டு கூடினப்ப மாநிலங்களவை bjp தலைவர் நட்டா போய் கலந்துகிட்டாரு.
ம்.
நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் kiran rijuju போய் வந்து கலந்துகிட்டாங்க. நிறைய முக்கியமான அமைச்சர்கள் வந்து கலந்துகிட்டாங்க.
ம்.
அங்க ஒரு பேசி முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகு நாலரைக்கு ஒரு மீட்டிங் வந்து நடக்குது. அதே மீட்டிங் நடக்குது, இந்த பிஏசி மீட்டிங்.
ம்.
ஆனா அதுல நட்டாவும் கிரண் ரிஜிஜும் ஆப்சென்ட், எல் முருகன் மட்டும் போய் கலந்துக்கிறாரு. ஆனா ஆப்சென்ட் ஆனதுக்கான காரணம் எதுவும் ஜெகதீப் தங்கருக்கு சொல்லப்படலையா.
ம்.
தன்னை வந்து அவமானப்படுத்தினதா வந்து உணர்ந்திருக்காரு jagdeep dhankar.
ஆமா.
அதற்கு பிறகுதான் போய் ராஜினாமா பண்ணிட்டதா சொல்றாங்க. பட் ஏத்துக்க மாட்டாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா குடியரசுத் தலைவரும் ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
பிரதமரும் வாழ்த்து வந்து போட்டு முடிச்சுட்டாரு. நாட்டுக்கு நீங்க நல்லா சிறப்பா சேவை ஆற்றிருக்கீங்க, உங்க வந்து நீங்க உடல் நலத்தோட நீண்ட ஆயுள் இருக்கணுங்கிற மாதிரி வாழ்த்து போட்டிருக்காரு.
ஆமா.
அவர் எழுதின அந்த ராஜினாமா கடிதத்திலுமே உடல்நிலையை தான் குறிப்பிட்டிருக்காரு அவர்.
ஆமா. உடல் நலத்த நான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காரு. பட் மொத நாள் வந்து அவரு நல்லா தான் வந்து எல்லா எம்பிக்கள்ட்டையும் பேசியிருக்காரு. உடல் நலத்துல எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருந்தது. திடீர்னு எப்படி அது ஒரு பிரச்சனையா மாறும்னு தான் காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்கிறாங்க.
உம்
காங்கிரஸ் தலைவர் ஜெய்ராம் ரமேஷும் அதே தான் சொல்றாரு. அந்த business advisory committee B A C meeting நடந்தது, பன்னெண்டரை மணிக்கு நடந்தது, திரும்ப நாலரை மணிக்கு ஒரு மீட்டிங் நடந்தது. இந்த இடைப்பட்ட நேரத்துல ஏதோ ஒரு மர்மம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து அவரு சொல்றாரு.
அதுல என்னன்னா, அந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா அவர் வீட்டுல பணம்லாம் எடுக்கப்படுது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும், அதுக்கு வந்து ரெண்டு அவையிலையும் தீர்மானம் நிறைவேற்றணுங்கிற ஒரு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்ப எதிர்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை jagdeep dhankar எடுத்துக்கிட்டாராம்.
ம்.
ஆளுங்கட்சி ஒரு தீர்மானம் கொண்டு வர மாதிரி இருந்தாங்களாம். அதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை எடுத்ததுனால நட்டா உள்ளிட்ட நபரெல்லாம் பயங்கர அப்செட் ஆயிட்டாங்களாம். அது எப்படி எதிர்கட்சிகளுக்கு முதல் நாளே முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி jagdeep dhankar செயல்படலாம், அப்ப நம்ம பார்ட்டிக்கு எதிரா, ஐ மீன் வந்து bjp க்கு எதிரா சபாநாயகர் இருக்காரா, அதனாலதான் அவங்க அந்த மீட்டிங்கு போகல அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். அவரு ஆ. ஆமா, அதுதான் என்ன நடந்திருக்குன்னா, இந்த யஷ்வந்த் வர்மா கேஸை வச்சுதான் நம்ம கொஞ்சம் அப்படி திசை திருப்பி இந்த பகல்காம் பிரச்சனை, ட்ரம்ப் பிரச்சனை எல்லாத்தையும் திசை திருப்பிடலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது, அஹ், rajya sabha சேர்மன் வந்து இதை நான் எடுத்துக்கிறேன், ஆப்போசிஷன் வந்து அவங்க பீகார் அந்த தேர்தல் ஆணையம் பண்றதை பத்தி பேசணும்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் வந்து பகல்காம் தாக்குதலை பத்தி பேசணும், ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேச, இதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னோன்னா அவங்க வந்து கோவமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய கால்ஸும் வந்திருக்கு, நிறைய மூத்த அமைச்சர்கள் கிட்ட இருந்து நீங்க எப்படி இது பண்ணலாம், இது தப்புன்னு சொல்லி ஜெகதீப் தன்கருக்கு கால் வந்ததாக டெல்லியில இருந்து நமக்கு தகவல் சொல்றாங்க. இந்த கால்லாம் வந்தோடனே தான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி முதல் நாளே வந்து சரி நம்ம இதுக்கப்புறம் இருந்தா சரி வராதுன்னு நேரடியா கிளம்பி குடியரசுத் தலைவரை மீட் பண்ணி ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காரு.
ம் ஆமா.
இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு துணை குடியரசு துணைத் தலைவராக இருந்த ரெண்டு பேர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இவர் வந்து மூணாவது ஆள். அடுத்த ப்ராசஸ் யாரை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற பேச்சும் இருக்கு.
ம்
ஸோ rajya sabha வோட தலைவராக இப்போ யார் இருக்காருன்னா டெபுட்டி சேர்மனா இருந்த ஹரிவன்ஷ் அவர் தான் வந்து இப்ப வழி நடத்திட்டு இருந்தார் rajya sabha வை.
ம்.
பட் ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அங்கேயும் ஒன்றும் நடக்கல. திரும்ப வந்து அமளி தான் நடந்துச்சு. இப்ப நாளைக்கு வரையும் ஒத்தி வச்சுட்டாங்க.
ஆமா
வெளியே போராட்டம் வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் நடத்தியிருந்தாங்க. பீகார்ல வந்து தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சாதகமா செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான போராட்டம் நடந்தது. மற்றபடி parliament ல எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதான் உண்மை.
ஆமா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெங்கையா நாயுடு ரிசைன் பண்ண அவரோட பதவிக்காலம் முடிஞ்ச உடனே இவர் வந்தாரு பதவிக்கு jagdeep dhankar.
ம்.
இப்ப அடுத்து யாருன்னு பார்க்கணும். ஆனா ரெண்டு வருஷம் பதவிக்காலம் இருக்கு ஜெகதீப் தங்கருக்கு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. இதுல என்னன்னா அவர் ஒரு தீவிரமான ஒரு அரசியல்வாதி இல்லைங்கிறாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு மனிதரா இருக்காருன்னு சொல்றாங்க.
ம். ஓ.
ஏன்னா இந்த மாதிரி டிப்பிக்கல் பொலிட்டீஷியன் அப்படின்னா யாருமே வரலைன்னா கூட அங்க வந்து முந்திரி பக்கோடெல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியில இருந்து பெட்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ரொம்ப உணர்ச்சிகரமான மனிதர்கள் தான். ரெண்டு ஃபோன் காலத்தை அப்செட் ஆகி தனக்கு அவமானம் நடக்குது, ஏன்னா நம்மளே பார்த்தோம் மம்தாட்ட என்னென்ன பண்றாரு அப்படின்னு.
ஆ. ஆமா ஆமா. மம்தா மேடையில வச்சுட்டே அவங்க கவர்மெண்ட்டை திட்டினவர் அவரு.
அதான் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய மனிதரா இருந்தாரு. அதான் உணர்ச்சி விட்டு முடி எடுத்ததுனால ஓகேன்ட்டாங்க பாஜக மேலிடமும்.
ம். ம். பாஜகவும் இதுக்கு மேல இவரை விட்டா இவர் நமக்கு சாதகமா நடந்துக்க மாட்டாருங்கிற இதுல வந்து பிரதமர் modi ஓகே நீங்க எடுத்த முடிவு நல்லா உடம்ப பாத்துக்குங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு அப்படிங்கறதான் இருக்கு.
ஆனா பார்க்கணும், jagdeep dhankar உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு மனிதர் தான் நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அதே மாதிரிதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சத்யபால் மாலிக்னு ஒருத்தர் இருந்தாரு, ஆளுநரா இருந்தாரு.
ஆமா.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாரு. இவர் எதிர்காலத்துல ஏதாவது ஷேர் பண்ணுவாரா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும்.
ஆமா, அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஏதாவது சொல்றாரான்னு. இதுக்கிடையில வந்து குடியரசுத் தலைவர் draupadi murmu அந்த பதினாலு கேள்விகள் கேட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துக்கு. எதன் அடிப்படையிலன்னா அந்த தீர்ப்பு வந்தது உச்சநீதிமன்றத்துல இருந்து. ஆளுநர்கள் அந்த மசோதாக்கு முடிவெடுக்கணும்னா அதுக்கு ஒரு காலக்கெடு விதிச்சாங்க உச்சநீதிமன்றம். அதை ஒட்டி தான் ஒரு பதினாலு கேள்விகள், இதுக்கான அதிகாரம்லாம் இருக்கா உச்சநீதிமன்றத்துக்கு உட்பட பல கேள்விகளை கேட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கு ஒட்டின ஒரு வழக்கை வந்து இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்காங்க உச்சநீதிமன்றம். இப்ப இருபத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள வந்து எல்லா மாநில முதல்வர்களும் இதுல கருத்து சொல்லுங்க, உங்களோட கருத்து என்ன, இந்த பதினாலு கேள்விகளை பத்தின கருத்து அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்கம் அடுத்தடுத்து சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பி ஆர் கவாய் வந்து அதுல தலைமை நீதிபதியும் அந்த அமர்வுல இருக்கிறாரு.
அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி திமுகவுடைய ஆட்சி bjp யோட ஆட்சி எப்படி இருக்குன்னு நம்ம நேயர்கள்ட்ட கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சர்வேல நிறைய ஆயிரக்கணக்கான நேயர்கள் வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி.
ம்.
பங்கெடுக்காதவங்க நிச்சயம் வந்து பங்கெடுத்துக்கோங்க.
ஆமா, அதுக்கான லிங்கையும் லிங்கை வந்து கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அதை வச்சு பயன்படுத்தி கலந்துக்கங்க.
ம் தமிழ்நாட்டு காவல்துறையில உச்சபட்ச தலைவர் டிஜிபி யாருன்னா சங்கர் ஜிவால்.
ம்.
இவருடைய பதவி காலங்கிறது ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியோட முடியுது. அடுத்த டிஜிபி யாருங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப ஒன்பது பேரை யூபிஎஸ்சிக்கு பரிந்துரை வந்து பண்ணிருக்காங்க. அதுல அலசி ஆராய்ஞ்சு ஒரு மூணு பேரை தமிழ்நாடு அரசுக்கு யூபிஎஸ்சி வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. அதுல ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாங்க.
ஓகே.
இப்போ இன்னொரு டிஜிபி முப்பத்தி ரெண்டாவது தமிழ்நாட்டுக்கு டிஜிபி யார் வரப்போறாங்கிற ஒரு கேள்வி காவல்துறை வட்டாரத்துல இப்பவே எழுந்திருக்கு.
ம் ம். ஆமா. அடுத்த டிஜிபி யாரு? அவரு அவர் கண்ட்ரோல்லையாவது காவல்துறை இருக்குமா?
ஆமா,
ம்.
ம், அதே மாதிரி டிஜிபி இன்னொரு உத்தரவு வந்து போட்டிருக்காரு. இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு பத்து வயது சிறுமிக்கு வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது. மாந்தோப்புல வச்சு ஒரு கொடூரன் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணது எல்லாருக்குமே தெரியும். இப்ப அவனை பிடிக்க முடியாம காவல்துறை திணறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப அந்த அவனோட அடையாளங்கள் எல்லாமே வெளியிட்டு, அந்த சிசிடிவி காட்சிகள் எடுக்கப்பட்ட அந்த போட்டோஸ் எல்லாம் வெளியிட்டு, யாரு அடையாளம் தெரிஞ்சதுன்னா சொல்றீங்களோ அவங்களுக்கு அஞ்சு லட்சம் சன்மானம் வழங்கப்படுங்கிறத டிஜிபி வந்து அறிவிச்சிருக்காரு.
ஓகே.
அதுக்கு ஒரு மொபைல் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
Double nine five two zero six zero nine eight four இந்த எண்ணுக்கு குறுஞ்செய்தி மூலமாகவோ இல்ல ஃபோன் கால் மூலமாகவோ இல்ல வாட்ஸ்அப் மூலமாகவோ நீங்க தகவல் சொல்லலாங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா நிச்சயம் தகவல் வந்து கொடுங்க. அந்த கொடூரன் நிச்சயம் தண்டிக்கப்படணும்.
கண்டிப்பா. ம்.
தனிப்படையும் அவனை தேடிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா. இன்னும் தேடுதலையும் தீவிரப்படுத்தணும் காவல்துறையும். இன்னொரு பக்கம் வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியா இப்ப பொறுப்பேத்துக்கிட்டாரு எம் எம் ஸ்ரீவத்சவா. ஐம்பத்தி நாலாவது தலைமை நீதிபதி இவரு. அவருக்கான அந்த பதவியேற்பு விழா அஹ், ராஜ்பவன்ல நடந்தது. அஹ், முதல்வர் வந்து உடல்நிலை சரியில்லாதனால அவரால் கலந்து கொள்ள முடியல. அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா, துணை முதலமைச்சர் udhayanidhi stalin கிட்ட ஆளுநர் நலம் விசாரிச்சிருக்காரு.
ம்.
அஹ் முதலமைச்சர் எப்படி இருக்காரு, உடல்நிலை சரியா இருக்கான்னா விசாரிச்சதா தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம். ஆமா. அதே மாதிரி இந்த ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறி இருக்கு.
ம் அதான் என்னன்னா, ஆஹ் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை OTP வாங்குறதுக்கு இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க.
ம்.
அது OTP வாங்கினா வந்து என்ன வேணாலும் அதில் பயன்படுத்தலாம். ஒரு கட்சி எதுக்கு ஒரு OTP எல்லாம் கொடுத்து அவங்க மொபைல் நம்பரை வாங்கணுன்ற ஒரு கேஸு, அதுக்கு இந்த மாதிரி உத்தரவு இருக்கு.
ம்.
அதனால ஓடிபினோட வாங்கக்கூடாது.
ஆமா. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல ஆதார் கார்டை கொடுங்க, இதை கொடுங்க, நம்ம தேர்தல் ஆணையத்தை சொல்லிட்டு இருக்கோம் ஆதார் கார்டை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய விஷயங்களை ஆதாரங்களை வாங்குறாங்கன்னு இவங்களே போய் ஆதார் கார்டை கொடுங்க, வாக்காளர் அட்டையை கொடுங்கன்னு, ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு மிரட்டி வேற கட்சியில இருக்க ஆள்லாம் திமுகல வந்து சேர்த்திருக்காங்க.
ம்.
அதுலதான் ஒருத்தர்
அதனாலதான் ஒரு கோடி பேர் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிருக்காங்க.
ஆமா, அதுக்கப்புறம் தான் அந்த இதுல ஓடிபியை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேற கட்சி ஆள்லாம் ஜாயின் பண்ணோட தான் ஒருத்தர் வந்து பொதுநல மனு போட்டிருக்காரு. மிஸ்டு கால் கட்சின்னு பாஜக ஓட்டுனவங்க கட்டாயப்படுத்தி OTP வாங்கி கட்சியில சேர்த்திருக்காங்க.
மாட்டிக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்ட பங்கு.
அஹ் திருவள்ளூர்லாம் மிரட்டி இருக்காங்களாம், மகளிர் உரிமை தொகை வராது நம்பரை கொடுங்கன்னு வாங்கி பண்ணதெல்லாம் பெரிய பிரச்சனையானதுனாலதான் அதுக்கப்புறம் சிஎம் இப்போ வந்து சில மாவட்ட தலைவர்களோட பேசி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, கெட்ட பேர் வந்துடும் கட்சிக்கு, ஓட்டா மாறாது இதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காராமா.
முதலமைச்சர் mk stalin மருத்துவமனையில தான் இன்னும் சிகிச்சையில இருக்காரு. மருத்துவமனை தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் மூன்று நாட்கள் சிகிச்சையில அவர் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin என்ன சொல்றாருன்னா, இந்த கடந்த மூன்று மாசமா சுற்றுப்பயணத்துல இருந்தாரு சிஎம், நிறைய ரோட் ஷோ எல்லாம் பண்ணாரு, அதனால அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு, லேசான மயக்கம் ஏற்பட்டிருக்கு, சீக்கிரம் வீடு திரும்புவாருன்னு உதயநிதியும் சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, பிரதமர் modi, அதே மாதிரி ரஜினிகாந்த் உள்ளிட்ட நிறைய அரசியல் தலைவர்கள் நேரடியா ஃபோன் பண்ணி அவர் வந்து நலம் விசாரிச்சிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு மருத்துவமனையிலிருந்து அவரோட வேலையும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாராம்.
ம்ஹும்.
Work from hospital.
Okay. ஆ.
தலைமைச் செயலர்கிட்ட என்ன விசாரிச்சிருக்காரு அப்படின்னா, அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம்லாம் திட்டமிட்டபடி நடைபெறுதா, எவ்வளவு மனு நீங்க வாங்கியிருக்கீங்க, எத்தனை மனுக்கு நீங்க தீர்வு கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் வந்து கேட்டிருக்காரு ஹாஸ்பிட்டல் இருந்த மாதிரியே.
ம். ஓகே. அதேதான் இன்னொரு பக்கம் வந்து அவரோட அந்த புத்தக வெளியீட்டு விழா அவரும் நானும் அப்படிங்கிறத துர்கா ஸ்டாலினோட அந்த புத்தக வெளியீட்டு விழா நேற்று நடந்தது. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வந்து கலந்துகிட்டாரு. அதுல வந்து அவங்க பேசும்போது என்னோட கணவர் வந்து இங்க இல்லைனாலும் மருத்துவமனையில இருந்தா கூட அவரோட மனது முழுக்க இங்கதான் இருக்கு, அவருக்கு என்னோட நன்றின்லாம் சொல்லி அவங்க நெகிழ்ச்சியா வந்து துர்கா ஸ்டாலின் வந்து பேசிட்டு இருந்தாங்க.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இருக்கார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் மன்னார்குடி போற வழியில தான் சிஎம் வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்திருக்காருங்கிற தகவல் வந்திருக்கு.
ம்.
மன்னார்குடியில பேசுறப்பவே முதலமைச்சர் ஸ்டாலின் சீக்கிரம் பூரண உடல் நலத்தோட திரும்பி வரணும்னு நான் பிரார்த்தனை செய்யறேன்னு அந்த ஆரம்பிச்சிருக்காருங்க.
ஓகே.
பண்ணிட்டு ஃபுல்லா விமர்சனம் தான், திமுக சும்மா துவைச்சு வந்து எடுக்கிறாரு.
ம்.
ஆஹ் குறிப்பா வந்து சொல்லியிருந்தாருல்ல, நாங்க என்ன கூட்டணி ஆட்சி அமைக்கிறது என்ன ஏமாளியான்னு கேட்டிருந்தாருல, இது வந்து bjp க்கு விடுக்கப்பட்ட நேரடி ஒரு சவால் அப்படிங்கிற மாதிரி bjp நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ஓகே.
உடனே பதறி போயிட்டார் எடப்பாடி. இது நான் bjp க்கு பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கலைங்க, திமுக கூட்டணி இருக்கிறனால தான் எங்களை தொடர்ந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் நான் சொன்னேன் ஏமாளின்ட்டு, நீ யாரும் தப்பா எடுத்துக்கூடாது சார் அப்படின்ட்டு இருக்காரு சாஃப்டா bjp யை பார்த்து, நீங்க ஒன்றும் கோச்ச கூடாது அப்படின்னு.
ம். ம். ஓகே. ஆ.
அதே மாதிரி சீமான் நாம் தமிழர் கட்சியும் இணையணும், tvk vijay கட்சியும் இணையணும், இது ஒரு திமுக எதிராக ஒரு பெரிய கூட்டணியா ஃபார்ம் பண்ணணும்னா பேசியிருந்தாரு.
ஓகே.
அதுக்கு சீமான் இன்னைக்கு காலையை நிராகரிச்சிட்டாரு. அதை நாம் தமிழர் கட்சி தனியா தான் போட்டியிட போகுது அப்படின்னு.
ஆ. ஆமா.
டிவிகேல இருந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமோகமா வெற்றி பெற்று சிஎம் ஆவார் விஜய்னு அவங்க வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நிராகரிக்கப்பட்டிருக்கு அவருடைய ஆசை.
ஆமா, கடைசியில ரெண்டு கட்சியும் வேணான்ட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா annamalai அவர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, amit shah வந்து முடிவு பண்ணுவாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படி இப்படின்னு சொன்னவரு. இப்ப எடப்பாடி தான் முதலமைச்சர், கூட்டணிக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு.
என்ன குழப்பத்தை உண்டு பண்றவே அவரு தானே, முதல்ல இப்படி நீங்க சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்ட்டாங்க போல இருக்கு கட்சி மேலிடம்.
ஆமா. ஆ.
அதே மாதிரி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு, மாநில தலைவர் பதவிங்கிறது வெங்காயம் மாதிரிங்க அப்படிங்கிறாரு.
ம்.
வெங்காயம்னா என்ன, உரிக்க உரிக்க ஒண்ணும் இருக்காது, அந்த மாதிரிதான் மாநில தலைவர் பதவி ஒண்ணும் இல்லைங்கிறதான் சொல்றாரு அவரு.
ஆ.
ஆனா
இல்ல நிறைய பேரை அழுக வைக்குமா என்ன, என்ன சொல்ல வர்றாரு அவரு?
ஆனா இவரு மாநில தலைவரா இருந்தப்ப நான் என்ன இங்க மாநில தலைவரா தோசை சுட இட்லி சுட வந்திருக்கேன், கட்சி டெவலப் பண்ண வந்திருக்கேன்னாரு. அப்ப அது உயரிய பதவியா இருந்தது.
ஆனா அந்த மாநில தலைவரை சுத்தி தோசை, இட்லி, வெங்காயம் அப்படி சாப்பிடுற பொருளாவே வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு annamalai.
இப்போ வந்து என்ன சொல்றாரு, உருகிய வெங்காயம் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. ஆனா என்னன்னா ஒரு பிரஸ் மீட்ல கொடுக்குறப்ப எல்லாம் ஒவ்வொரு கேள்விக்குமே மாநில தலைவர் என்ற முறையில அதுக்கு நான் பதில் சொல்றேன், மாநில தலைவருங்கிற முறையில நான் பதில் சொல்றேன்னா எல்லா ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு.
ஆ. ஆஹ் எப்படி சொல்லியிருக்கணும், வெங்காயம் என்ற முறையில் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்ப மட்டும் அது வெங்காயமா மாறிடுச்சு நயினார் வந்தோடனே.
ஆமா, இப்ப ஏதாவது திருப்பி கொடுங்களேன் அவருக்கு, உயரிய பதவியா மாறிடும்.
ம்.
எல்லாமே ரெட்டைநாக்கு அரசியல்வாதி தானே இருக்காங்க.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, இந்த எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயும் bjp கூட்டணி இல்லைன்னாரு.
ரெண்டாயிரத்தி மூணு. ஆ.
இப்போ வந்து bjp மனசு புண்பற்றக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு ஒரு சில ஆண்டுகள்லயே.
ஆமா, டக்குன்னு மாறிட்டாரு அவரு. ஸோ இப்படிதான் இருக்காங்க அரசியல் தலைவர்கள்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து சேலத்துல முதல் பொதுக்கூட்டம் ஒண்ணு போட்டிருக்காங்க, மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்கால இருந்து நேத்து வந்து நடந்துச்சு. அதுல எல்லாரும் வந்து பேசினாங்க.
விஜய் வந்தாரா?
ஆட்சி விஜய் வல்ல பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வந்து அந்த ஏன்னா கொள்கையை விளக்குறதுக்கு அவர் தான் சரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஏத்தி விட்டா சேரெல்லாம் வைங்க, ஏன் ஏன் சேர் எடுக்கிறீங்க, அங்க போகாதீங்க இங்க போகாதீங்கன்னு அந்த மாதிரி கொள்கைகளை விளக்கிக்கிட்டு இருந்தாரு.
என்னப்பா அது? ம். ஏன் கொள்கையை விளக்கு விளக்குறதுக்கு விஜய் தகுதியான நபர் இல்லைங்கிறீங்களா?
இல்ல, நான் அப்படி சொல்லல, நான் தான் சரியான ஆள் நினைச்சிட்டு அவரே வந்துட்டாரு. இந்த கொள்கையை இவரை விளக்குனா போதும், சேரை எடுக்காதீங்கப்பா, வைங்க, மரத்து மேல ஏறாதீங்கப்பாங்கிறது இவர் விளக்குனா போதும்னு நினைச்சிட்டாரு போல.
அதுக்கு அங்கிருந்த மைக் செட்டுக்காரரே போதுமே.
போதும். ஆனா இவர் சொன்னாதான் கேட்பாருன்னு சொல்லி இவரை பேச விடுறாங்க போல. அது இவங்களுக்கே சோசியல் மீடியால வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு, ட்ராலா போயிட்டு இருக்கு. இதுல வந்து என்னன்னா, அந்த சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அவர் வந்து நாங்க ஒரு மாசமா எங்களுக்கு திமுக வந்து தடங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க இந்த பொதுக்கூட்டம் நடத்த விடாம, இது பாசிச அரசு, ஜனநாயக நாட்டுல இப்படியா பண்ணுவாங்க, எங்க கரண்ட்டை கூட இப்ப கட் பண்ணிட்டாங்க, ஜென்ரேட்டர்ல தான் இந்த மா பொதுக்கூட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு.
ம்.
அதே மாதிரி கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, மன்மோகன் சிங்க்கு உடல்நல பிரச்சனை பெரிய அளவுல வந்தப்ப கூட எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தான் போய் அட்மிட் ஆனாரு, அங்கதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு.
ம்.
ஆனா திமுக தலைவர்கள் ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட எங்க போறாங்கன்னு பாருங்க, அவங்களுக்கே அரசு மருத்துவமனைகள் மேல நம்பிக்கை இல்லை, அந்த அளவுலதான் தரத்துல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு.
ஒருவேளை தமிழ்நாட்டுல எய்ம்ஸ் இருந்தா போயிருப்பாங்க.
ம்.
ஏன்னா டெல்லியில எல்லாருமே எய்ம்ஸ் தான் வந்து போறாங்க. மன்மோகன் சிங் மட்டும் கிடையாது, amit shah எய்ம்ஸ் தான் வந்து போனாரு.
ஆ.
இப்ப கூட வந்து jagdeep dhankar துணை குடியரசுத் தலைவர் வந்து ஆன்ஜியோ பண்ணாங்க, அவரும் வந்து எய்ம்ஸ் தான் வந்து போனாரு.
ம்.
சரி, ஓகே. அதே கூட்டத்துல aadhav arjuna வந்து பேசுறப்ப dmk வந்து பேசி பேசி வளர்ந்த கட்சி, இப்ப அங்க பேசுறதுக்கே ஆள் இல்லை அப்படிங்கிறாரு.
ம்.
டிவி கேல இருந்துகிட்டு டிவி கேல பொதுச் செயலாளரே கொள்கை விளக்க கூட்டத்துல வந்து சேர வைக்க மாட்டிருக்காரு.
ஓஹோ. மரத்து மேல ஏறாதீங்கன்னு இருக்காரு.
ஆனா டிவி கேல ஆள் இருக்காங்க போல தெரியுது.
அதான் நான் இருக்கேன்லன்றாரு அவரு.
ராஜ் மோகன், aadhav arjuna, பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் இருக்காங்க பாத்தியா?
ஆ. ம். பேனா எதுவும் வச்சிருந்தாரா கையில?
அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த modi யா லீடியான்னு கேட்டாங்க ஜெயலலிதா இருந்தப்ப.
ஆ.
ஆனா இப்ப வந்து பின்புறம் போய் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க, அதிமுக இருந்த நிறைய பேர் டிவி கீழ வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிலாம் வந்து வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஆமா, ஏன் அதிமுக விமர்சனம் பண்ணல அப்படின்னா, அதிமுக தான் தொண்டர்களே இல்லையே, எல்லாமே தாவேக்காக்கு வந்துட்டாங்க, எதுக்கு அப்புறம் விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறாரு aadhav arjuna.
ம்.
ஸோ இப்படிதான் அந்த கூட்டம் முடிஞ்சிருக்கு.
எப்படி நீங்க பேனா எடுக்காம பேசுனீங்க?
பேசியிருக்கலாம், சரி அது ரொம்ப கஷ்டமான ஜாபா இருக்கனால நான் அதை விட்டுட்டேன். மும்பைல எடுக்கப்பட்ட ஒரு கொடூரமான வீடியோ இப்போ இன்டர்நெட்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த வீடியோல நாயோட உரிமையாளர் ஒரு ஆள் வந்து உட்கார்ந்துகிட்டு ஒரு பதினோரு வயசு சிறுவனா நாய் வந்து கடிக்குது, துரத்துது, பார்த்து சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்க மாதிரி அந்த வீடியோல இருக்கு.
இப்போ இந்த வீடியோ ஒரு பையன் வந்து கடிக்கிறாங்கன்னா போய் காப்பாத்தணும், உட்காந்து சிரிச்சு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் அந்த நாயோட உரிமையாளர் அப்படிங்கிறனால பயங்கரமா கொதிச்சு போய் நெட்டிசன்ஸ்லாம் அந்த வீடியோ வைரலாக்க இப்போ போலீஸ் வந்து இது வழக்கா பதிவு பண்ணியிருக்காங்க. முகமது ஹசன் அப்படிங்கிறவர் தான் அந்த நாயோட உரிமையாளர். அவர் மேல வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. கைது பண்ணி நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க.
கைதும் பட்டதா தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
இதே மாதிரி மனிதாபிமானம் இல்லாத நிறைய பேர் நம்மளை சுத்தி தான் வந்திருக்காங்க. நம்ம தான் வந்து கவனமா இருக்கணும். இன்னைக்கு வந்து சென்னையில கூட ஒரு தந்தைய தன்னுடைய மகளை, அதுவும் சிறுமி, கழுத்தறுத்து வந்து கொலை பண்ணியிருக்காரு. குடும்ப பிரச்சனை காரணமாங்கிறத சொல்றாங்க. ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு இந்த செய்தியெல்லாம் வந்து கேட்கறப்ப.
ம். ஆமா.
மனசாட்சியே இல்லாத மிருகங்கள் வாழ்றாங்கிறது தெரியுது நமக்கு.
ம். இன்னொரு பக்கம் வந்து கேரளாவோட முன்னாள் முதலமைச்சர், ஆஹ், கம்யூனிஸ்ட் கட்சியோட முக்கியமான தலைவர் வி எஸ் அச்சுதானந்தன் நூத்தி ஒரு வயது வந்து அவருக்கு ஆகுது. வயது மூப்பின் காரணமாக அவர் காலமாயிருக்காரு. மிக முக்கியமான ஒரு இடதுசாரி தலைவர்னா அது அச்சுதா அச்சுதானந்தன் வந்து சொல்லலாம்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பிறந்தாரு. பதினாறு வயசுலயே முதல்ல போய் ஜாயின் பண்ணது காங்கிரஸ் கட்சியில தான். அதன் பிறகு இடதுசாரிகளால் ஈர்க்கப்பட்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போய் படிப்படியா உயர்ந்து சிஎம் வரைக்கும் வந்து ஆனாரு. ரொம்ப ஒரு முக்கியமான தலைவர்.
ம்.
நீண்ட காலமா கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருந்தவர் அவரும் ஒருத்தர்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சிபிஐ நேஷனல் கவுன்சில்ல சண்டை போட்டுட்டு முப்பத்தி ரெண்டு பேர் வெளியே வந்தாங்க. அப்புறம் தான் சிபிஎம் பிறந்தது. அந்த முப்பத்தி ரெண்டு பேர்ல அச்சுதானந்தம் ஒருத்தர். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் தலைவர். எல்லா அரசியல் தலைவர்களுமே அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திக்கலாம்.
ஏழு மாசம் முடிய போகுது, உன் அக்கௌண்ட்ல எழுநூறு ரூபாய் கூட இல்லையேடா அப்படிங்கிறாங்க. தாங்கள் வந்துள்ள நோக்கம் டிவியை பக்கம் ஒருத்தர் வர்றாராம்.
என்னுடைய போனில் சார்ஜ் ஏறும் வரை உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எங்கள் வீட்டு அருகில் உள்ள அண்ணா அழுதார் என்பதற்கு பதிலாக
அறிஞர் அண்ணா அழுதார் என்று தவறுதலாக கூறிவிட்டேன் சீமானுக்கு போட்டிருக்காங்க.
ஹோட்டல் கிராமத்து விருந்து,
என்ன இருக்கு?
சிக்கன் செஸ்வான் இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தந்தூரி இருக்கு.
ருமாலி ரொட்டி, பன்னீர் பட்டர் மசாலா, கடாய் சிக்கன், கிரில்லாம் இருக்கு.
இதெல்லாம் எந்த கிராமத்து விருந்தியா?
பேர் வேற மாதிரி இருக்கு, மெனு வேற மாதிரி இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு வேற யாரு கொடுக்க முடியும்? துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கருக்கு தான் கொடுக்க முடியும்.
அவரே பதவி வேணான்ட்டாரு, நீங்க பதவியோட சொல்றீங்களே.
ஆனா என்ன தெரியுமா, அந்த யஸ்வந்த் வர்மா அவரை பதவி நீக்கம் பண்ணணுங்கிறதா நோக்கம்.
ஆ.
கடைசியில பார்த்தா இவரு பதவி விலகிற அளவுக்கு போயிருச்சு.
யா. ஆமா.
அரசியலை எதுவுமே எதிர்பார்க்க முடியாதுங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இது.
அஹ் இப்ப என்ன ஒரு நாளா ஃபேர்வெல் ஸ்பீச் கூட வந்து கொடுக்க முடியல.
ம்.
ஏன்னா ஜூன் பத்தாம் தேதி தான் சொன்னாரு. ஒரு கேள்விக்கு வந்து நீங்க எப்ப ரிட்டையர் ஆவீங்கன்னு கேட்டதுக்கு வந்து ஏன் அவசரப்படுறீங்க, நான் வந்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் ரிட்டையர் ஆவேன்னா மந்தோட சொல்லியிருந்தாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை எனக்கு பதவி இருக்கு. ம்.
பட் வந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் கூட ஒரு நாள் நீடிக்க முடியாம போயிடுச்சு.
ம்.
ரிசைன் வந்து பண்ணிட்டாரு. ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச் கூட கொடுக்க முடியாம போயிடுச்சு rajya sabha ல.
ஆமா. ஆ.
ஓகே, அவர் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. அவரும் வந்து அப்செட்ல தான் இருப்பாரு. ஒரு மர்மமா இருக்குல்ல இந்த விவகாரம்.
ம். ஆமா. ஏன் திடீர்னு பண்ணாரு அப்படிங்கிற கேள்வி எல்லார் பக்கமும் இருக்கு.
ம் நேஷன் வாண்ட்ஸ் டு நோ, மர்ம தேசம்.
ஆமா. என் அ பாஜக எம்பிக்கள், அமைச்சர்கள்லாம் பெருசா எந்த வாழ்த்தும் சொல்லல. அந்த இந்த மாதிரி போனாங்கன்னா அரசியல் விட்டு போறோம் அப்படின்னா பாத்துக்கங்க உடம்பெல்லாம் போடுவாங்க. modi யே ஒரு பதினஞ்சு பதினாறு மணி நேரம் கழிச்சு தான் அது அவருக்கு தகவல் வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நேரம் கழிச்சு தான் ட்வீட்டே போட்டிருக்காரு. ஸோ இப்படிதான் இருக்கு அந்த நிலைமை. அதுல மர்மத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க, நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மர்ம தேசம்.
மர்ம தேசம் விருது விடைபெறலாம். நன்றி.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.